வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. நாம் பல உயரமான நெடுஞ்சாலைகள், ரயில்வே பாலங்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் ஓடும் ஆற்றின் குறுக்கே பாலம் கட்டும்போது அதன் தூண்களுக்கு அடித்தளம் எவ்வாறு அமைக்கப்படுகிறது என்பது பெரும்பாலானோருக்கு ஆச்சரியம்தான். நிலத்தில் இது எளிதாகச் செய்யப்படலாம். ஆனால் வேகமாக பாயும் ஆற்றின் நீரோட்டத்திலும் ஆழத்திலும் இதே பணியை செய்வது மிக கடினமானதும் ஆபத்தானதுமானது. இந்த மிக சிக்கலான பொறியியல் சாதனைக்கு பின்னால் உள்ள ரகசியம் காஃபர்டாம் என்ற நுட்பம். இது ஒரு தற்காலிக நீர்ப்புகா அமைப்பாகும். இது ஆற்றின் நடுவில் ஒரு வறண்ட பகுதியை உருவாக்குகிறது. இதன் மூலம் தொழிலாளர்கள் நீருக்குள் செல்வதின்றி அடித்தள பணிகளை பாதுகாப்பாக செய்ய முடிகிறது. பாலம் அமைப்பதற்கான இடத்தில் முதலில் பொறியாளர்கள் ஆற்றின் ஆழம், மண் வலிமை, நீரோட்ட வேகம் ஆகியவற்றை கணக்கிடுகின்றனர். அதன் அடிப்படையில் பாலத்தின் தூண்களின் அமைப்பு வடிவமைக்கப்படுகிறது. காஃபர் டாம் அமைக்க எஃகு தாள்கள் பத்து முதல் இருபது மீட்டர் ஆழத்தில் ஹைட்ராலிக் சுத்தியல்களின் உதவியுடன் ஆற்றுப் படுகைக்குள் புதைக்கப்படுகின்றன. இத்தாள்கள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டு ஒரு வட்டம் அல்லது சதுர வடிவிலான சுவர் உருவாக்கப்படுகிறது. இது தண்ணீர் உள்ளே நுழைவதை தடுக்கிறது. பின்னர் பெரிய பம்புகள் மூலம் அந்த வட்டப்பகுதியிலிருந்து தண்ணீர் முழுவதும் வெளியேற்றப்படுகிறது. தண்ணீர் அகற்றப்பட்டதும் அந்த வறண்ட பகுதியில் தொழிலாளர்கள் இறங்கி சேறு, மணல், கற்கள் போன்றவற்றை அகற்றி அடித்தளத்தை கட்டத் தொடங்குவர். மண் பலவீனமாக இருக்கும் இடங்களில் இருபது முதல் இருபத்தைந்து மீட்டர் ஆழத்தில் இரும்பு கம்பி குழாய்கள் பைலிங் புதைக்கப்படுகின்றன. அவற்றின் மீது கான்கிரீட் அடித்தளம் அமைக்கப்படுகிறது. இந்த பணி மிகுந்த ஆபத்தானது. சிறிய தவறே பெரிய பேரழிவை ஏற்படுத்தக்கூடும். எனவே நீர்மட்டம் தொடர்ந்து கண்காணிக்க சென்சார்கள் பொருத்தப்பட்டுள்ளன. தொழிலாளர்கள் எப்போதும் பாதுகாப்பு ஜாக்கெட்டும் ஹெல்மெட்டும் அணிந்து பணிபுரிகின்றனர். நதி மிக ஆழமாக இருந்தால் கைசன் எனப்படும் நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு பெரிய நீர்ப்புகா பெட்டி வடிவிலான அமைப்பு. இது ஆற்றுப்படுகைக்கு குறைக்கப்பட்டு அதன் உள்ளே அடித்தளம் அமைக்கப்படுகிறது. மேலும் தற்போது இதே நுட்பத்தால் பாலம் கட்டும் பணியின் அடிக்கல் நாட்டு விழா காட்சிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகி பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளன.